சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு ration அட்டைதாரர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. கண்டிப்பாக இதை அனைவருமே கேளுங்க. இல்லைன்னா உங்களோட ration ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். ஸோ என்ன அந்த தகவல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகள் அறிவிப்புகளை பெறத்துக்கு rationcard அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த நிலையில் நம்ம மாதம் மாதம் ration பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த ration அட்டை அப்படின்றது தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் இப்போ ஒரு புதிய விதியை வந்து புதிய விதிமுறை மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது rationcard வைத்திருப்பவர்கள் தொடர்ந்து 6 மாதங்களுக்கு அந்த ration கார்டை பயன்படுத்தாமல் ration பொருட்கள் எதையும் வாங்காமல் இருந்தால் அவர்களுடைய ration கார்டை ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விஷயத்தில் ration கார்டை ரத்து செய்வது மாநில அரசின் பொறுப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டீட்டெயிலாக பார்த்துடலாம், அப்புறம் நான் உங்களுக்கு என்ன எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருவேளை தொடர்ந்து 6 மாதங்களுக்கு ration கார்டை பயன்படுத்தாமல் இருந்து அந்த rationcard ரத்து செய்யப்பட்டால் அதை மீண்டும் பெற முடியும். அதாவது அடுத்த 3 மாதங்களுக்குள் eKYC சரிபார்ப்பை முடித்துவிட்டு ration கார்டை ஆக்டிவேட் செய்யலாம். அப்படி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் புதியதாக rationcard விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ration அட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 5 வகையான ration அட்டை இருக்கு. அதில் 2-3 வகையான ration அட்டைக்கு மட்டும்தான் அரிசி, மலிவு விலையில் பருப்பு, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த ration அட்டையோ அவங்க யாரெல்லாம் 6 மாதமாக ration பொருட்கள் வாங்காமல் இருக்கீங்களோ அவங்களோட ration அட்டை தான் ரத்து செய்ய போகிறாங்க. ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா ரத்து பண்ண 3 மாசத்துல eKYCயை கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் மறுபடியும் ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட rationcard டோட்டலாகவே வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். புதுசாக தான் நீங்கள் வந்துட்டு rationcard அப்ளை பண்ணி வாங்கணும். அண்ட் இது கூடவே இன்னொரு முக்கிய அறிவிப்பாக, யாரெல்லாம் eKYC இன்னுமே கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ration கடைக்கு போயிட்டு eKYCயை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் வீட்டில் இருந்தே. மெரா eKYC அப்படின்ற ஆப் இல்லைன்னா NFSA அப்படின்ற வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் இந்த eKYCயை ஆதார் எண்ணோட உதவியின் OTP மூலமாக நீங்கள் வந்துட்டு eKYCயை கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். ஆனால் 2 பேருக்கு மட்டும் இந்த KYC complete பண்ணுறதுலேருந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. அதாவது முதியோர்களான 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் 5 வயதிற்கு உள்ள குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் இந்த கைரேகை அப்படின்றதை எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ration அட்டையில் இருக்க ஒவ்வொரு நபருமே வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணி eKYCயை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதற்கான அறிவிப்புகள் டேட் அப்படின்னு சொல்லிட்டு கால அவகாசம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ போயிட்டு eKYCயை கம்ப்ளீட் பண்ணிக்கோ. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.